வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சபாபதி. நம்ம இப்போ இருக்கிற இடம் இமயமலையில் மிக உயர்ந்த தலமான பத்ரிநாத் சுவாமி. இப்போ பத்ரிநாத்தில் தான் இருக்கோம். இப்போ பத்ரிநாராயண தரிசிக்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்த நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இது தாங்க சீதாப்பூர் பஸ் ஸ்டாண்ட். நம்ம கேதார்நாத்துக்கு போயிட்டு திரும்பி இந்த இடத்துக்கு வந்தால் தான் நம்ம பத்ரிநாத்துக்கு போக முடியும். இங்கே விடிய காலையில் 4, 5, 6 இந்த டைமில் பத்ரிநாத்துக்கு பஸ்ஸு புறப்படுகிறது. ஒரு ஆளுக்கு 720 ரூபா வாங்குறாங்க. விடிய காலையில் 6 மணிக்கு வண்டியை எடுத்துட்டாங்க. இப்போ மணி கிட்டத்தட்ட ஒரு 7:30 இருக்கும். கேதார்நாத்லேருந்து பத்ரிநாத் போக 12 மணி நேரம் சொல்லியிருக்கிறாங்க. வண்டியை எடுத்து வேகமாக தான் போயிட்டுருக்குறாங்க. நம்ம போகிற வழியில் இயற்கை அழகை தான் பார்த்துட்ருக்கோம். இதோ பாருங்கள், இது தாங்க ருத்ர பிரயாக். அதாவது பிரயாக் என்றால் இரண்டு நதிகளும் ஒன்று கூடுகிற இடம். இங்கே வந்து ருத்ர பிரயாக், கர்ண பிரயாக், தேவ பிரயாக், இந்த பிரயாக்கெல்லாம் வந்து நதிகள் ஒன்று கூடும். இதை பாருங்கள், பச்சை கலரில் இருக்குது, இதுதான் மந்தாகினி. அந்த பக்கம் பாருங்கள், ஒரு சேர் கலரில் வருது, அதுதான் அலகநந்தா. அதாவது கேதார்நாத்லேருந்து வர நதியும் பத்ரிநாத்லேருந்து வர நதியும் ஒன்றா இணைஞ்சி இங்கேருந்து தான் கங்காவாக மாறி போகிறாங்க. அதுதான் இந்த இடம். இமயமலைன்னு சொல்கிறாங்களே, அது ஒன்றும் சாதாரண மலை இல்லைங்க. ஒரு ஒரு மலையும் பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் அளந்து நிற்கிற மாதிரி அவ்வளோ பெரிய மலைகள்லாம் இங்கே இருக்குது. இந்த மலைகள்லாம் பார்க்குறதுக்கே ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு அதிசயமாகவும் இருக்குது. இதை பாருங்கள், இதுதான் வந்து அலகநந்தா, அதாவது பத்ரிகாசிரமத்திலேருந்து ஓடி வருது. இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு வண்டி வந்தால் இன்னொரு வண்டி போக முடியல. ரெண்டாவது மண் சரிவு வேறு ஏற்படுது அடிக்கடி. இங்கே வந்து இந்த பொக்லைன் வண்டி தான் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டே இருக்குது. ரொம்ப மோசமான ஏரியா. கொஞ்சம் கரணம் தப்புனாலும் மரணன்ற மாதிரி தான் இங்கே இருக்கிற பாதையும் இருக்குது. பகவான் மேலே பாரத்தை போட்டு அவர் மேலே பக்தியை செலுத்திட்டு தான் நம்ம இங்கேருந்து போக முடியும். இந்த ஓடி வராங்க பாருங்கள், அலகநந்தா. அலகநந்தா எங்கேருந்து ஓடி வராங்க? கரெக்டாக பத்ரிநாத்லேருந்து ஓடி வராங்க. நம்ம இப்போ ஏற்கனவே பார்த்தோம்ல, கர்ண பிரயாக், ருத்ர பிரயாக், தேவ பிரயாக். இந்த பிரயாக்கெல்லாம் ஒன்று கூடி கங்காவாக உருமாறி நம்ம இந்திய தேசம் முழுவதும் ஓடி அனைவரோட தாகத்தையும் தணிக்கிறாங்க. இப்போ நம்ம பத்ரிநாத் வந்துட்டோம். இதோ பாருங்கள், பனிமலை. பனிமலையெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இதெல்லாம் நான் நேரில் பார்த்தது இப்போ தான். இதுக்கு முன்னாடி படத்தில் தான் பார்த்துருக்கேன். இந்த பனிமலையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக அதிசயமாகவும் இருக்குது. கீழே வந்து 47 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை, மேலே வந்து 5 டிகிரி 3 டிகிரி செல்சியஸ் நல்ல குளிர் இருக்குது. வித்தியாசமான ஒரு அனுபவம். காலையில் 6 மணிக்கு வண்டி எடுத்தவர் ஈவினிங் 6 மணிக்கு எடுத்துன்னு வந்து விட்டார். நாங்கள் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கிட்டோம். இப்போ காலையில் தான் போயிட்டு பத்ரி நாராயணை பார்க்க போகிறோம். காலையில் விடிய காலையில் 6 மணிக்கு இந்த மலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே சரியாக விடிய காலையில் 5 மணிக்குன்னா விரிஞ்சு போகுது, 6 மணிக்குன்னா சூரிய உதயம் வந்து போகுது. முன்னாடி ஒரு பையன் கூடியை வச்சுன்னு தூக்கிட்டு போகிறான் பாருங்கள், அது பேர் தான் பிட்டு. அந்த பிட்டுவில் போகணுன்னா ஒரு 1000 1500 கேட்குறான். இங்கேருந்து நம்ம நடந்தே போயிடலாம். ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோவில் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இப்போ நம்ம விடிய காலை 6 மணிக்கு அந்த மலையோட அழகை பார்க்குறோம். பார்த்துங்க, எல்லா இடமும் எப்படி பனி படர்ந்து போயிருக்கு. இந்த கோடை காலத்தில் எப்படின்னா அப்போ குளிர் காலத்தில் எப்படி இருக்கும் நீங்கள் பார்த்துங்க. இங்கே 6 மாதம் வரைக்கும் தான் பகவானை தரிசிக்க முடியும். அதுக்கப்புறம் இங்கே மேலே யாரும் இருக்க மாட்டாங்க. கீழே ஜோஷி மட்டுன்னு ஒரு இடத்துக்கு நாராயணனை கூட்டின்னு வந்துடுவாங்க. ஏன்னா இங்கே ஒரே பனியாக படர்ந்து ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும். இங்கே அந்த நேரத்தில் அனுமதி கிடையாது. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துலேயே நம்ம கோயிலுக்கு போயிடலாம். நம்ம நடந்தே தான் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் தான் இந்த மலைகளை பார்க்குறோம். இங்கே ரெண்டு பக்கமும் நல்ல கடைகள்லாம் இருக்குது. நம்ம வீட்டுக்கு நம்ம சொந்தக்காரங்களுக்கு எதாவது தேவைன்னா நம்ம இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம். இங்கே என்ன ஒன்று, சாப்பாடு தான் கொஞ்சம் நம்ம தமிழ்காரங்களுக்கு கொஞ்சம் செட் ஆக மாட்டுது. மற்றபடி மீதி எல்லாமே இங்கே அழகாக தான் இருக்குது. ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் ரூமும் கிடைக்கிது. ஒரு ஆளுக்கு 200 ரூவாயில் 500 ரூவாயில் தான் கிடைக்கிது. இதோ பாருங்கள், இப்போ நம்ம பத்ரிகாசிரமம், அதாவது பத்ரிநாத் சுவாமி பத்ரி நாராயணோட திருக்கோவிலை தான் பார்க்குறோம். எப்படி இருக்காரு பாருங்கள். பத்ரிநாத் திருக்கோவில் இதுதான். பத்ரி நாராயணனை நம்ம போயிட்டு இப்போ வணங்க போகிறோம். பத்ரிநாத்தோட அழகை சொல்லி மாளாதுங்க. அந்த அளவுக்கு பார்க்குற இடம் எங்கே பார்த்தாலும் குளிரும் பசுமையும் கண்ணுக்கு அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருக்குது. அந்த அளவுக்கு அழகான இடம். இதை பாருங்கள், பத்ரிநாத் திருக்கோவில். கோவில் ரொம்ப சின்னது தான், ஆனால் வந்து புகழிலும் புனிதத்திலும் மிக உயர்ந்தது. இதை ஓடி வராங்க பாருங்கள், அலகநந்தா. இவங்க எங்கேருந்து ஓடி வராங்க தெரியுமா? பீம்பால், அதாவது சரஸ்வதி நதி கீழே போகும், இவங்க மேலே ஓடி வராங்க. அது வந்து நம்ம மானா என்ற ஒரு இடத்துக்கு போகணும். அந்த இடம் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இங்கேருந்து பாருங்கள் பத்ரிகாசிரமம் எப்படி இருக்காங்கன்னு. இப்போ நம்ம கோயிலுக்கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ரொம்ப கோடை காலம், மக்கள் யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சின்னு வந்துட்டோம். ஆனால் கடைசியில் எல்லா மக்களும் பத்ரிநாத்திலும் கேதார்நாத்லையும் ஹரித்வார்லும் திரண்டு வந்திருக்காங்க. எங்கே போனாலும் கூட்டம் அலமோதுது. ஒரு கடைக்காரர் சொல்கிறாரு, இப்போ நீங்கள் 7 மணிக்கு வரிசையில் நின்னா 2 இல்லைன்னா 1 மணிக்கு தான் தரிசனம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் 4 கிலோமீட்டர் அளவுக்கு கியூ நிற்கிதான். நம்ம அலகநந்தாக்கு மேலே இருக்கிற பாலத்தில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ பாலத்துலேருந்து நம்ம அலகநந்தாவை பார்க்கலாம் பாருங்கள். அலகநந்தா நதி எப்படி ஓடுறாங்க பாருங்கள். இந்த அலகநந்தாவுக்கு பாகீரதி என்ற ஒரு பேரும் இருக்குது. இவங்க தான் கங்காவாக இணைஞ்சி நம்ம ஹரித்வார் வழியாக காசி வரி ஓடி கல்கட்டா வரைக்கும் ஓடி நம்ம கடலில் கலக்கிறாங்க. இப்போ அதை பாருங்கள், நம்ம பார்க்குற இடம் தான் பத்ரிகாசிரமம். நம்ம மேலே போயிட்டு முதல்ல கோவிலை ஒரு படம் எடுப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு அழகாகவும் மிகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. நேராக எனக்கு லைனில் கூட நிற்க தோணல. பகவானுடைய திருக்கோவிலை புகைப்படம் எடுத்து மற்றவங்களுக்கு பகிரணுன்றது அந்த அளவுக்கு வேகமாக வந்துட்டுருக்கேன். ஏன்னா இந்த கோவிலை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ரம்மியமாகவும் மிகவும் அழகாகவும் இருக்குது. இப்போவே பகவானை பார்க்கணுன்ற ஆசை.
ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் கூட்டத்தை பார்த்தா தான் ரொம்ப பயமாக இருக்குது. பார்த்தீங்களா எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இது மட்டும் கூட்டம் கிடையாது, இந்த இடத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் லைன் நிற்குதுன்னு ஒருத்தர் சொன்னார். நம்ம அதுக்கு முன்னாடி இந்த கோவிலை பார்ப்போம். எவ்வளோ அழகாக இந்த பனிமலைக்கு பின்னாடி கட்டப்பட்டிருக்கு பாருங்கள். கேதார்நாத்தில் எப்படி சங்கராச்சாரியார் வந்து அந்த கோவிலை கட்டினாரோ அதே மாதிரி இந்த கோவிலையும் சங்கராச்சாரியார் தான் கட்டப்பட்டதாக ஒரு வரலாறு கூறுகிறது. பத்ரிநாதை சுற்றியும் மலை தாங்க, அவ்வளோ சுற்றி ஒரு மலை, பனி, அந்த நடுவில் இந்த கோவில் பத்ரி நாராயணா அமர்ந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்காரு. பகவானை பத்ரியில் போய் பார்க்குறவங்க மிகவும் புண்ணியசாலின்னு சாஸ்திரம் கூறுகிறது. அதனால் எப்படியாவது நீங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது பத்ரிநாத் வந்து பத்ரி நாராயண தரிசிங்க. இங்கே தியானம் பண்ணுற கோலத்தில் மிகவும் அழகாக பகவான் இருக்கார். அவரை பார்த்துட்டே இருக்கலாம் போல். ஆனாலும் இங்கே இருக்கிற மக்கள் அதிக ரஷ் இருக்கிறதுனால வேகமாக பிடிச்சி தள்ளிடுறாங்க. இந்த மலை அழகுனா பாருங்களேன், சூரிய ஒளியில் பற்றி பிரதிபலிக்கிறத. இந்த இடம்னா நம்ம குளிர்காலத்தில் முழுவதும் பனியால் மூடி இருக்கும். இப்போ நம்ம மேலே இருந்தெல்லாம் அங்கேருந்து கீழே இறங்கி வந்தால் இந்த இடத்துக்கு தான் வருவோம். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா பத்ரிகாசிரமத்துலேயும் பனி குளிர் அதிகம். அதனால் இங்கேவே பகவானோட கருணையால் இயற்கையான சுடுதண்ணி ஊற்று இருக்குதுங்க. நீங்கள் வந்து களைப்பு ரொம்ப களைப்பாக இருப்பீங்களே, நீங்கள் தங்கியிருக்கிற ரூமில் கூட நீங்கள் ஹீட்ரு போட்டு குளித்தா கூட உங்கள் உடல் வலி அந்த அளவுக்கு போகுமான்னு தெரியல. ஆனால் இங்கே இருக்கிற குளிருக்கு இந்த தண்ணியோட சூடும் சரியாக இருக்குது. எப்படியாப்பட்ட கை கால் குடைச்சல் வலி எல்லாமே தீர்ந்து போகுது. அந்த அளவுக்கு சரியான சூட்டில் இந்த தண்ணீர் இருக்குது. அதனால் நம்ம இங்கே வந்து குளிச்சுட்டு பகவானை தரிசிக்கிறது தான் மிகவும் புண்ணியம். இவர் தாங்க ஆதி ஜெகத் குரு சங்கராச்சாரியார். இவரால் தான் கேதார்நாத் பத்ரிநாத் 2 திருக்கோயிலும் உருவானதாக வரலாறு புராணங்கள் கூறுகிறது. இவர் வேறு யாரும் கிடையாது, சாட்சாத் சிவபெருமானின் நேரடியான அவதாரம் தான் சங்கராச்சாரியார். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ தூரத்துலேருந்து கியூ வருதுன்னு. இது வந்து நம்ம கண்ணு கெட்டின தூரத்தில் 1 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. ஆனால் நம்ம 1 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம கியூ இல்லை, அது நிற்கிது 4 கிலோமீட்டருக்கு. பார்த்தீங்களா இந்த கோவிலோட அழகு, அதோட வர்ணங்கள் தீட்டப்பட்டதெல்லாம் பாருங்களேன். நைட்டில் நம்ம ஒரு வாட்டி வரணும். அலகநந்தா நேரடியாக ஓடுறாங்க. இந்த அலகநந்தா தொடங்குற இடம் வந்து கங்கோத்ரின்னு சொல்கிறாங்க. அது சார்தாம் யாத்திரைன்னு நீங்கள் வந்தீங்கன்னா அதில் வந்து கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி இதெல்லாம் பார்க்கலாம். நாங்கள் 4 பேர் மட்டும் பத்ரிகாசிரமம், கேதார்நாத், அயோத்தியா, காசின்னு வந்தோம். கேதார்நாத்தை முடிச்சிட்டோம். இப்போ பத்ரிநாத்தில் அலகநந்தா நதியை பார்த்துட்ருக்கோம். எவ்வளோ புண்ணிய நதி. இந்த நதியில் நம்ம குளிக்கிற பாக்கியம் கிடைக்க கிடைக்க நம்மளுடைய அனைத்து பாவங்களும் கழிஞ்சு நம்ம புண்ணியம் பெறுவோம். இங்கே இருக்கிற மலையோட அழகை பாருங்கள். இங்கே இருக்கிற வீடுகளும் சரி, இப்போ நிறைய கட்டடங்கள்லாம் உருவாயிட்டிருக்கு. எதிர்காலத்தில் அனைவருக்கும் ஈஸியாக தங்குறதுக்கு இடம் கிடைக்கும். இதோ பாருங்கள், இப்போ நான் லைனில் நின்றுட்டு எப்போ லைனில் நின்றுனா 10:30 மணிக்கு நிற்க ஆரம்பித்தேன். மணி இப்போ ஒரு 2:30 ஆகுது. இப்போ தான் கோயிலுக்கிட்ட நெருங்கி வந்திருக்கேன். இங்கிருந்தே கோவில் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. இன்னும் கோவிலை கண்ணுக்கு தெரியல பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நகருது. நம்ம தான் ஒழுங்காக நேர் வழியில் வரணும்னு சொல்லிட்டு கடைசியாலேருந்து முதல் வரைக்கும் வரோம். ஆனால் நிறைய பேர் வயசானவங்க, நல்லா நடக்கிறவங்களே குறுக்கில் பூந்து முன்னாடி நிற்கிறாங்க. எப்படியாவது குறுக்கில் பூந்து பகவானை தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது அப்படி பண்ணக்கூடாது. பகவானை தரிசனம் பண்ணணும்னா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் நேர் வழியாக பொறுமையாக அமைதியாக இருந்து வந்து தான் அவரை தரிசனம் பண்ணணும். அப்போ தான் நமக்கும் மன அமைதி கிடைக்கும். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பகவானை தரிசனம் பண்ண புண்ணியமும் கிடைக்கும். நீங்கள் குறுக்கில் பூந்தா எல்லாரும் திட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சாபமும் விடுவாங்க. இதோ பாருங்கள், கோவிலுக்கிட்ட வந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஆச்சு நான் அந்த வரிசையிலேருந்து இந்த கோவில் இப்போ இருக்கிற இடத்துக்கு வந்து சேர. தினசரி காலையில் 5 மணிக்கு தரிசனம் ஆரம்பித்தா நைட்டு 8 மணிக்கு முடிச்சிடுவாங்களாம். ஆனால் இப்போ இருக்கிற கூட்டத்தில் கொஞ்சம் சில நாட்களாக இரவு 11 மணி வரைக்கும் தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க. இவர் தாங்க பத்ரி நாராயணன். புண்ணியமே உருவான இந்த பகவானை பார்க்கத்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். இலந்தம்பழம் காட்டில் எவ்வளோ அமைதியாக தியானம் பண்ணிகிட்டு இருக்காரு பாருங்கள். அவரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம இடது பக்கமாக இப்படி தான் வெளியில் வருவோம். வெளியில் வந்தால் இந்த இடம்தான். கோவில் ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. ஒரே ஒரு கர்ப்ப கிரகம் இருக்குது. சுற்றி வந்தால் சிறு சிறு பீடங்கள் தான் இருக்குது பத்ரிநாராயணன் கோவிலில்.
இமயமலை உச்சியில் இருக்கிற பத்ரிகாசிரமம், அதாவது பத்ரிநாத், பத்ரி நாராயணன் தான் பார்க்க வந்திருக்கோம். அந்த கோவிலை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
நம்ம பகவானை பார்த்துட்டு இடது பக்கமாக வெளியே வரும்போது இவர் தாங்க இருப்பார், ஆதி ஜெகத்குரு சங்கராச்சாரியார். இவர் சைவத்தை வளர்க்குறதுக்கு அவதரிச்சிருந்தாலும் பகவான் பத்ரி நாராயணன் மீதும் பகவான் திருப்பதி ஏழுமலையான் மீதும் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். இந்த இடம் கோவிலுக்கு பின்புறம், அதாவது நம்ம பகவான் இருக்கிற கருவறைக்கு பின்புறம் இந்த இடம் இப்படி தான் இருக்குது. ரொம்ப சின்ன கோவில், ஒரே ஒரு சுற்று தான். அதுக்கு தவிர அந்த கோவிலில் வேறு ஒன்றுமே இல்லை. எதிர்பக்கம் நேராக மாதா மகாலட்சுமியோட சன்னதி இருக்குது. பக்கத்தில் ஒரு ஹனுமன் இருக்கார். இந்த பக்கத்தில் ஒரு ஹனுமன் இருக்கார். இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இது ஒரு ஹனுமன் சிலை தான். இதுதான் கோவிலுக்கு என்ட்ரன்ஸ், எல்லாம் உள்ளே வருவாங்க. அதுக்கு பக்கத்திலே இந்த ஹனுமன் இருக்கார். இங்கே பக்கத்தில் பாருங்கள், அது ஒரு 3 சிலை இருக்குல்ல, பத்ரிநாராயண் தன்னுடைய மனைவிமார்களோடு இருப்பது போல் அந்த சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. நான் பகலில் தரிசனம் பண்ணக்குள்ளே இங்கே செக்யூரிட்டி கார்டு இருந்தாங்க, ஃபோட்டோ எடுக்க முடியல போலீஸ் இருந்ததுனால. அதுக்கப்புறம் இரவில் ஒரு வாட்டி வந்து பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கேமரா எடுக்க முடிஞ்சு. இதுதான் நான் சொன்னேன்ல, சாமியை பார்த்துட்டு வெளியில் வரும்போது மாதா மகாலட்சுமி இருக்காங்க பாருங்கள். இங்கே இருக்கிற மகாலட்சுமினா ஒரு வித்தியாசமாக இருக்கிறாங்க. நேராக உள்ள தாயார் தான் இருக்கிறாங்க. சரியாக நம்மளால் எடுக்க முடியல, ஏன்னா ஃபோட்டோ எடுக்காதுன்னு சொல்கிறாங்க. நம்ம சாமியை பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஆதி சங்கராச்சாரியார், பக்கத்துலேயே மாதா லட்சுமி இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஹனுமன். அப்படியே நம்ம நேராக வரும்போது இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா பன்றி உருவத்தில் பகவான் வராக அவதாரமாக அங்கே வச்சுருக்காங்க.
இதையும் நம்ம பார்த்து வணங்கிட்டு அப்படியே இந்த பக்கமாக வளைஞ்சோன்னா அந்த பக்கம் 3 சிலைகள் வச்சுருக்காங்க. அவ்வளோதான், அதோட கோயிலே முடிஞ்சிருது. கோயிலோட கோபுரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பகவான் சூரிய நாராயணன் நாராயணனை தரிசிக்கிறாரு. சூரிய வெளிச்சத்தில் எவ்வளோ பிரகாசமாக இந்த கோவில் இருக்குது பாருங்கள். இந்த கோவிலுக்கு நம்ம வாழ்நாளில் ஒரு முறையாவது வரணும். ஏன்னா அந்த அளவுக்கு புண்ணிய சேஸ்திரம்னு சொல்கிறாங்க இந்த கோவிலை. முதல்ல நம்ம அந்த வடக்கு பக்கம் இருக்கிற பீடங்கள்லாம் பார்த்தோம்ல, மகாலட்சுமி பீடம், அதுக்கப்புறம் சங்கராச்சாரியார், அப்புறம் ஹனுமந்தர். இப்போ பின்பக்கம் இடது பக்கம், அதாவது தெற்கு பக்கம் வந்தீங்கன்னா இந்த இடம் தான் வரும். இங்கே ஒரு நாராயணன் தவ கோலத்தில் இருக்கார்ல, இப்படி தான் மூலவர் கருவறையிலையும் இருப்பார். நான் சொன்னால 2 அனுமன் இருப்பார்னு, அங்கே ஒருத்தர் இருக்கார், இங்கே ஒருத்தர் இருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு பீடம் இருக்குது. அதாவது மாயாதேவி விஷ்ணு பிரியான்னு சொல்லுவோம்ல, இவங்கள தான் காளி, விஷ்ணு பிரியா, மாயான்னு சொல்லுவோம். பகவானுக்கு சகோதரின்னு சொல்லுவோம். அவங்களுடைய சன்னிதானம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போகிற வழி தான். கோவிலில் வேறு ஒன்றும் இல்லை. ஆனாலும் இந்த கோவிலை விட்டு வெளியில் போகவே முடியல. இயற்கை அந்த சூழ்நிலையும் சரி, கோவிலில் இருக்கிற பிரகாசமும் ஒரு சக்தியும் இங்கே கோவிலையே பார்த்துட்டு இருக்கான் போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் தோணுது. இவ்வளோ தான் கோவிலே முடிஞ்சிருது. பக்கத்தில் ஒரு விளக்கேற்றுற தீபம் இருக்குது. அங்கே கடைசியாக வந்து நம்ம விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியேறுற வழி தான், வேறு ஒரு இடமும் இல்லை. இந்த இடத்துல பகவானை தரிசனம் பண்ணிட்டா ஒரே ஒரு சுற்று சீக்கிரமாக, அதாவது ஒரு கால் மணி நேரத்துலேயே மொத்தமாக முடிஞ்சிடும். ஆனால் இங்கே வர்றது சாதாரண விஷயம் இல்லை. பல சோதனைகளை தாண்டி தான் இங்கே வர முடியும். அப்பேற்பட்ட கோவில் இது. அவ்வளோதான். கடைசியாக இங்கே ஒரு சின்ன யாகம் பண்ணுற மாதிரி எல்லோரும் அகல் விளக்கு ஏற்றுறாங்க. அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. இதுதான் வெளியேறுற வழி. நம்ம கோவிலுக்குள்ளேருந்து கீழே இறங்கி வர்றோம்ல, அந்த இடம் இதுதான். இப்படியே நம்ம மீண்டும் வெளியேறிட வேண்டியது தான். நம்ம இங்கே மீண்டும் மீண்டும் தரிசனம் பண்ணணும்னு தான் ஆசை. ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் 4 மணி நேரம் நிற்கிறதா இருக்குது. அதனால தான் ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இல்லைன்னா இன்னும் கூட ஒரு 2 நாள் இங்கே தங்கி பகவானை பார்க்கலாம். அந்த அளவுக்கு கோயிலும் இந்த இடமும் மன நிறைவாக இருக்குது. நம்ம பகலில் இந்த கோவிலோட முன்பக்கத்தை பார்த்தோம்ல, இப்போ இரவில் எப்படி இருக்கா பார்க்கலாம். பகலில் வந்து நம்ம வெளிச்சத்தில், சூரியன் வெளிச்சத்தில் எதுவுமே தெரியல. ஆனால் இருட்டில் இங்கே பாருங்கள், கலர் கலராக லைட்டு போடுறாங்க. அதாவது சிகப்பு லைட்டு, சிறிது நேரம் கழித்து ரோஸாக மாறுது, அதுக்கப்புறம் பச்சையாக மாறுது, அதுக்கப்புறம் மஞ்சளாக மாறுது. இங்கேயும் இந்த கோவிலை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு வண்ணமயமான ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. இப்போ பாருங்கள், ஒரே நீளமாக தெரியுது பாருங்கள். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இங்கேயே பார்த்துட்டே நின்றுட்டுருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான திருத்தலம் பத்ரி நாராயணன். பத்ரி நாராயணனா இந்த இமயமலை சாரல் உச்சியில் பனி படர்ந்த இடத்துல அமைதியாக தவம் புரிஞ்சிட்ருக்காரு. நம்ம எப்பேற்பட்ட மக்களும் பக்தர்களும் வந்தாலும் பகவான் ஆசியையும் அன்பையும் வாழ்க்கையோட வசதிகளெல்லாம் அள்ளித்தர தாராளமாக மனதோடு இங்கே இருக்கார். நீங்கள் எப்படியாவது ஒரு வாட்டியாவது வாழ்க்கையில் இங்கே வந்து பகவானை தரிசிக்கணும். ஏன்னா அவருடைய அழகை தரிசிக்கிறதே மிக உயர்ந்த புண்ணியம். அது இல்லாத இங்கே அலகநந்தா நதி ஓடுது பாருங்கள். இந்த நதியில் குளிக்கிறது அதை விட புண்ணியம். இந்த நதியில் ஒரு முறை குளித்தாலே போதும், நம்மளுடைய அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும்னு சொல்லிட்டு சாஸ்திரம் கூறுகிறது. அது மட்டும் இல்லை, இங்கே பக்கத்தில் வந்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுற இடம் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். இப்போ இந்த சைட்லேருந்து பார்த்தாக்கா நம்ம பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறாங்க. ஒரு ஆளுக்கு 500 ரூவா, 400 ரூவா, 300 ரூபான்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த பாலத்துலேருந்து பார்த்தா அந்த கோவில் எப்படி இருக்குன்னு இதை பாருங்கள். இந்த இடம் தான் அந்த பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுற இடம். நீங்கள் காசு செலவாகுதுன்னு பார்க்காம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம முன்னோர்கள் நல்ல மோட்சத்துடன் இருப்பாங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கடை தெருவுரை நீங்கள் சுற்றி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இல்லை உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு ஏதாவது வாங்கினோம்னா நம்ம வாங்கிக்கலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.